வேத வசனத்தை நீங்க மனப்பாடம் பண்ணணும். எல்லாவற்றையும் இல்லை, ஆனா முக்கியமான காரியங்களை நீங்க என்ன செய்யணும்? மனப்பாடம் பண்ணணும். காரணம் என்ன? ஆண்டவராகிய JESUS CHRIST அவர் தேவன். ஆனா அவருடைய இருதயத்துல வேத வசனங்கள் எல்லாம் அப்படியே பதித்து வைத்திருந்தார். அவர் தேவன், அவர்தான் வார்த்தை, அவருக்குள் எல்லாமே இருக்கு. ஆனா அவருக்குள்ள வேத வசனம் அப்படியே இருந்துச்சு. சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்லு. லூக்கா எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனம். அதாவது அந்த உபவாசத்துல இருக்கும்போது ஆண்டவராக JESUS CHRIST பிசாசினாலே சோதிக்கப்படுகிறார். அப்ப சாத்தான் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் அவருடைய இருதயத்திலிருந்து வேத வசனத்தையே கொண்டே அவனை ஜெயிக்கிறார். நான்கு நான்கு வாசிங்க.
அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார்.
ம் ம் அதாவது கல்லை அப்பமாய் மாற்றும் என்று சாத்தான் சொன்னான். அப்ப ஆண்டவர் அதுக்கு பதில் என்ன செய்றாரு பாருங்க. உபாகமம் எட்டாவது அதிகாரம் மூணாவது வசனத்தை தன்னுடைய இருதயத்துல வைத்திருந்தனால அதை சொல்றாரு. உபாகமம் எட்டு மூணு வாசிங்க.
அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல.
ம் ம் அங்க லூக்கா நாலு நாலுல சொல்லப்பட்ட வசனங்கள் எங்க உள்ளது? உபாகமம் எட்டு மூணுல. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல
கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு.
ம் ஆ அப்ப நீங்க வேத இப்ப உபாகமம் எல்லாம் எவ்வளவுத்துக்கு வேக வேகமா வாசித்திருப்போம். ஆனா தேவனுடைய ஜனங்கள் எப்படி இருதயத்துல வைக்கணுமே என்று சொல்லி உபாகமும் சரி எண்ணாகமும் சரி என்ன ஆகமும் என்ன சொல்ல வேதத்துல இருக்குன்னு சொல்லி அதுல எல்லாவற்றையுமே இருதயத்துல பொறிக்கிற விதத்துல எழுதினாங்க. ஆண்டவரோட இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? லூக்கா நான்கு எட்டு வாசிங்க.
இயேசு அவனை பிரதியுத்தரமாக, எனக்கு பின்னாக பின்னாக போ சாத்தானே, உன் தேவனாய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார்.
ம் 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 சாத்தான் என்ன சொன்னா, ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை பார்த்து என்ன பணிந்து கொள்ளும், தேசத்தை எல்லாம் உமக்கு தாரேன். அப்ப ஆண்டவர் இங்க என்ன சொல்ற, நாலு எட்டுல சொன்னது உபாகமம் ஆறு பதிமூணு வாசிங்க.
உன் தேவனாய கர்த்தருக்கு பயந்து அவருக்கே ஆராதனை செய்து அவருடைய நாமத்தை கொண்டே ஆணையிடுவாயாக.
ம் ம் அதாவது அந்த தேவனுக்கே நீ என்ன செய்யணுமா? பயப்படணும், அவருக்கு மட்டும்தான் ஆராதனை செய்யணும். அப்ப அங்க சொன்ன வசனம் எங்க இருந்து எடுக்கிறாரு பாருங்க, உபாகமத்திலிருந்து எடுக்கிறார். அதே போலதான் மீதி உள்ளதான காரியங்கள் லூக்கா நான்கு பன்னிரெண்டு வாசிங்க.
அதற்கு இயேசு, உன் தேவனாய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று சொல்லியிருக்கிறதே என்றார்.
ம் ம் உப்பரியிலிருந்து கீழே குதியும் தூதர்கள் கையில தாங்குவார். நீ எல்லாம் சரிதான், ஆண்டவரை பரிசு பார்க்க கூடாதுன்னு சொல்றாரு. இது எங்க இருந்து சொல்றாரு? உபாகமம் ஆறு பதினாறு வாசிங்க.
நீங்கள் மாசாவிலே செய்தது போல உங்கள் தேவனாய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பீர்களாக.
ம் ஆஹ் உன் தேவனாகிய கர்த்தரை சோதிச்சு பார்க்காத. அப்ப ஆண்டவராய் JESUS CHRIST நானே வழியும் சத்தியம் ஜீவனும் சொல்றாரு.
அவருடைய வாழ்க்கையில அவருடைய இருதயத்துல என்ன இருந்துச்சுன்னா வேதாகமம் நிறைந்து இருந்தது. அவர் மனப்பாடம் பண்ண வேண்டிய தேவையில்லை, அவர் தான் வார்த்தை, அவர் தான் தேவன். ஆனா நமக்கு ஒரு வழியை விட்டு செல்கிறார். என்ன வழி தெரியுமா? நம்ம தேவனுடைய வார்த்தைகளை அற்பமா எண்ணக்கூடாது. நம்ம ஒவ்வொருத்தவங்களும் இன்று முதல் அந்த வேத வசனங்களை இருதயத்துல மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கணும். அதன்படி நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யணும்? மாற்றக்கூடியவர்களா இருக்கணும். உபாகமம் ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம் வாசிங்க.
இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது.
ம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? தேவன் கொடுக்கக்கூடியதான எல்லா வார்த்தைகளும் எங்க இருக்கணுமா? உங்களுடைய இருதயத்துல இருக்கணும். அப்ப ஆண்டவரே சொல்றாரு, கட்டளைகள், வாக்குத்தத்தங்கள், ஆசீர்வாதமான காரியங்கள் இவைகள் எல்லாவற்றையும் என்ன செய்ய நம்ம ஒவ்வொருவரும் இருதயத்துல வைக்கணும். அது ஒரு கட்டளையாகவே தர ஒரு கடமையாகவே இருக்கு. எதுக்கு மனப்பாடம் பண்ணணும்னு எல்லாம் கேட்காதுங்க. உங்க வாழ்க்கை நல்லதுக்கு, நீங்க சாத்தானை ஜெயிக்கிறதுக்கு, நீங்க அவனை எதிர்த்து ஜெயம் பெற்று வெற்றி சிறந்தவர்களாக இருப்பதற்கு. எபேசியர்கள் நிருபம் ஆறாவது அதிகாரம் பதிமூணு பதினேழு வாசிங்க.
ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படி
ம் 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 என்ன சொல்லப்பட்டிருக்கு? எதுக்கு அந்த வேத வசனத்தை படிக்கணும்? எதுக்கு வேதத்தை நான் நேரத்தை செலவாக்கி படிக்கணும்? தீங்கு நாள் எல்லாருக்கும் உண்டு. சாத்தான் சோதிக்கக்கூடியவனாகவே இருக்கிறான். எப்பண்டா வீழ்த்தலாம், எப்பண்டா வீழ்த்தலாம். அவைகள் எல்லாவற்றிலையும் அந்த சோதனையை எதிர்த்து ஜெயித்து நிற்கவும், அவனுடைய சகல சோதனையும் ஜெயித்து முடித்து நிற்பதற்கு உங்களுக்கு என்ன தேவையா இருக்கு? பதினேழாம் வசனம் வாசிங்க.
இரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும் தேவ வசனம் ஆகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
ம் என்ன? வேத வசனமாகிய பட்டயம். அவனை அப்படியே வெட்டி மேல இருந்து கீழே வரைக்கும் அப்படி ரெண்ட வெட்டி பிளக்கிறதுக்கு என்ன பட்டயம் தேவையாம்? வேத வசனமாகிய பட்டயம். அப்ப அந்த வேத வசனம் உங்களுக்குள்ள இல்லாம இருந்தா எப்படி ஜெயிக்க போறீங்க? ஆண்டவர் அவருடைய இருதயத்துல அவைகளை வைத்திருந்தார். அப்ப உங்களுடைய இருதயத்துல என்ன இருக்கணும்? அது இருக்கணும். அப்போ சாத்தான ஜெயிக்கவும் முடியும், பாவம் இல்லாம வாழவும் முடியும்.